ஓகே கவிஞர் மேற்கு தொடர்ச்சி மலையில் வையில மேட்டூர்ல பிறந்தார் தொப்புள் கொடியா அது மேற்கு தொடர்ச்சி மலை சவுத் இந்தியா முழுதும் போகுது அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி அருமையாக அன்புமணி அவர்கள் உரையாற்றினாங்க இதில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உண்மையிலுமே அன்புமணியுடைய பேச்சு நான் தான் கேட்டிருக்கேன் ரொம்ப டெப்த்தா நம்முடைய சூழல் இந்தியாவில் இல்லாத வளமே கிடையாது அந்த அழிச்சிட்டு வருது எனக்கு வாய்ப்பு இருந்தால் அதை சொன்னார் வாய்ப்பு அவருக்கு வரணும் அப்படி வரலா கூட யாராவது வாய்ப்பு வந்தவங்க அவங்க ஆட்சி அமைச்சா கூட இவரை நீர்வளத்துறையிலோ இல்ல விவசாயத்துறையிலையோ இல்ல வனம் துறையிலயோ ஏதாவது ஒரு துறையில் இவர மினிஸ்டர் அது சிஎம்மா இருந்தாலும் சரி பி இருந்தாலும் சரி துறையில் போடணும் ஏன்னா அந்த ஆறு எனக்கு காமராஜர் காலத்தில் இருந்தால் கூட நல்ல தகுதி இருந்தே அமைச்சராக மாத்தினார் அந்த மாதிரி அரசியல் நாகரிகம் வந்து இவரெல்லாம் வந்து அந்த மாதிரி நல்ல துறைக்கு போட்டோம்னா இந்தியாவுடைய இயற்கை வளம் பெருகும் அவருக்கு வாழ்த்துக்கள்